சேலம் உத்தம சோழபுரத்தில் தோண்டி போடப்பட்ட சாலைகள் இதுவரை சரி செய்யப்படாததால் பொதுமக்கள், பள்ளி மாணவர்கள் கடும் அவதியடைந்து வருகின்றனர். இதுகுறித்து நமது செய்தியாளர் கண்ணன் வழங்கிய கூடுதல் தகவல்களை தற்போது பார்க்கலாம்.
சேலம் மாவட்டம் உத்தமசோழபுரம் கரபநாதர் கோயில் அருகே ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி உள்ளது. இந்த பள்ளியில் 1 முதல் 8ஆம் வகுப்பு வரை மாணவ மாணவிகள் படித்து வருகின்றனர். இதில் 1 முதல் 5ஆம் வகுப்பு வரை உள்ள வகுப்புகள் செயல்படும் இடம் வீரபாண்டி ஒன்றியத்திற்குட்பட்ட உத்தமசோழபுரம் பஞ்சாயத்தில் உள்ளது. ஆனால் 6 முதல் 8 வரையிலான வகுப்புகள் பனமரத்துப்பட்டி ஒன்றியத்திற்குட்பட்ட அதாவது நெய்க்காரப்பட்டி பஞ்சாயத்தில் உள்ளது. 2 பஞ்சாயத்துக்கள் 2 யூனியன்களுக்கு நடுவில் எல்லையில் இந்த பள்ளி அமைந்துள்ளதால் இந்த பள்ளியை பராமரிப்பதில் மாவட்ட நிர்வாகம் சரி, பள்ளி கல்வித்துறை சரி, எந்த விதமான நடவடிக்கை எடுக்கவில்லை என அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். குறிப்பாக பள்ளிக்கு முன்னால் உள்ள சாலை கடந்த 6 மாதங்களாக வெட்டி போடப்பட்டுள்ளது, குண்டு குழியுமாக உள்ளது. இதனால் மாணவ மாணவிகள் கடும் அவதியை சந்தித்து வருகின்றனர். இது குறித்து அந்த பகுதியைச் சேர்ந்த சமூக ஆர்வலர் கணேஷ் சங்கர் நம்மிடம் இணைந்துள்ளார்.
இந்த உள்ளாட்சி அமைப்போட பதவி காலம் முடியிறதுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி தான் இந்த வேலையை ஆரம்பிச்சு விட்டு அவர் பதவி முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் 5 மாதம் ஆச்சு. இப்போ இந்த ஸ்கூல் லீவில் வந்து செய்வாங்கன்னு பார்த்தோம். அந்த ஸ்கூல் லீவ்லேயும் செய்யலை. இப்போ மழை காலமாக ஆரம்பிச்சிருச்சு. இந்த சாலையில் வந்து வாகனங்கள் டெய்லி வந்து ஒரு நூற்றுக்கான வாகனம் போயிட்டு வந்துருக்குது. பள்ளி மாணவர்கள் வராங்க. சில நேரத்தில் தடுமாறி கீழே அந்த ஜல்லியில் வந்து விழுந்துறாங்க, காயம்படுது. வயதானவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. அது இல்லாமல் முதியோர்கள் நிறைய இருக்கிறாங்க. அவங்க இந்த பகுதியை கடந்தால் அந்த பொது சுகாதார இது போகணும். காலை கடன் முடிக்கிற அங்கே தான் போகிறாங்க வராங்க, தடுமாறி தான் போகிறாங்க. இது வந்து ஊராட்சி நிர்வாகம் கண்டுகொள்கிற மாதிரியே தெரியல. மாவட்ட நிர்வாகம் இதற்கு தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும்னு பொதுமக்கள் சார்பாக கேட்டுக்கிறேன்.
அதாவது ஊராட்சி நிர்வாகம் 2 ஊராட்சி இருக்கிறதுனால அதை யாருமே கண்டுகொள்வதில்லை. இதனால் இந்த பிரச்சனையில் மாவட்ட நிர்வாகம் தலையிட்டு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை விடுக்கின்றனர்.
பள்ளியின் முன்பு குண்டும் குழியுமாக காட்சியளிக்கும் சாலையாலும் குப்பை கழிவுகளாலும் அவதிப்படுகின்றனர். அவர்களின் சுகாதாரமும் கேள்விக்குறியாகியுள்ளது. இதுகுறித்த ஒரு செய்தி தொகுப்பை பார்க்கலாம்.
சேலம் உத்தம சோழபுரத்தில் அரசு நடுநிலைப் பள்ளி உள்ளது. 1 முதல் 5ஆம் வகுப்பு வரையிலான மாணவ மாணவிகளுக்கான கட்டிடம் தனியாகவும் 6 முதல் 8ஆம் வகுப்பு வரை மற்றொரு கட்டிடமும் உள்ளன. அதாவது 5ஆம் வகுப்பு வரை உள்ள கட்டிடம் வீரபாண்டி ஒன்றியத்திற்கு உட்பட்ட உத்தம சோழபுரம் பஞ்சாயத்திலும், 8ஆம் வகுப்பு வரையிலான மாணவ மாணவிகளின் வகுப்பறை கட்டிடம் பனைமரத்துப்பட்டி ஒன்றியம் நெய்க்காரப்பட்டி பஞ்சாயத்திலும் செயல்படுகின்றன. இரண்டுக்கும் 300 மீட்டர் இடைவெளியே உள்ளன. இந்த இரண்டு கட்டிடங்களுக்கும் இடையே 6 மாதங்களுக்கு முன்பு தோண்டப்பட்ட சாலை இன்னும் மூடப்படாமல் குண்டும் குழியுமாக உள்ளதுதான் மாணவ மாணவிகளை அவதிப்பட வைத்துள்ளது.
இந்த ரோடு பார்த்தீங்கன்னா ஒரு 6 மாதம் முன்னாடி பறித்து போட்டதுங்க. இது போட்டு போட்டு 2 ஊராட்சியிலையுமே வந்து எதுவுமே கண்டுக்க மாட்டேங்கிறாங்க. ஸ்கூல் பிள்ளைங்க எல்லாம் பெரியவங்க எல்லாம் போகிறதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்குது. எல்லாம் வயசானவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் கீழே தடுக்கி விட்டு கீழே விழுந்துறாங்க. எந்த ஊராட்சியில் சொன்னாலும் அப்புறம் பார்க்கலாம் அப்புறம் பார்க்கலாங்கிறாங்க. யாரும் ஸ்டெப் எடுத்து எதுவும் வேலை செய்ய மாட்டேங்கிறாங்க. இது ரொம்ப சிரமமாக இருக்குது.
பின் சைடு பிள்ளைங்க பாத்ரூம் பள்ளிக்கூடத்து பிள்ளைங்களுக்கெல்லாம் ஒன்றும் சுகாதாரம் இல்லை. குப்பையெல்லாம் கொண்டு போய் கோயிலுக்கு பின்னாடி கொட்டுறாங்க. அதனால இது ஸ்டெப்பு பஞ்சாயத்து ஆஃபீஸர்கிட்ட எல்லாத்திட்டையும் போய் சொன்னோம், ஸ்டெப் எடுக்க மாட்டேங்கிறாங்க. நாங்கள் வந்து இப்போ என்ன பண்ணுறது? பெரியவங்க வராங்க, கீழே விழுந்து தடுக்கி விழுந்துறாங்க. அதனால இந்த ரோடு எப்படியோ முயற்சி பண்ணி போடுங்க.
புதிய சாலை அமைக்கப்படும் என கூறி தோண்டப்பட்ட பள்ளத்தால் மாணவ மாணவிகள் அவதிப்படும் நிலையில் குப்பைகளின் தேக்கமும் கழிவு நீரும் மாணவ மாணவிகளை மட்டுமின்றி நோய் பரப்பும் அபாயத்தையும் ஏற்படுத்தியுள்ளன.
இந்த ரோடு பறிச்சு போட்டு இப்போ 6 மாசமா அப்படியே கிடக்குதுங்க. அது சரி பண்ண மாட்டாங்க. நாங்களாம் வயசானவங்க, பாத்ரூமுக்கு போகிறதுக்கு வரத்துக்கு ஒன்றும் சரி வர மாட்டேங்குது. உழுவுற மாரி இருக்குதுங்க. பாத்ரூமும் எல்லாம் ஒன்றுல கூட கதவே இல்லைங்க. எல்லாம் அப்படியே கிடக்குது, சுத்தம் பண்ணாத. அதுக்கும் பக்கத்தில் குப்பை தொட்டி கொட்டி குப்பையான குப்பை 10 லாரி ஆகும் பழக்கத்து அவ்வளோ கிடக்குது. அது யாரும் செப்பு எடுத்து ஒன்றும் செய்ய மாட்டேங்கிறாங்க, பண்ண மாட்டேங்கிறாங்க.
இந்த ரோடு போடுறதுன்னு சொல்லி ஆரம்பிச்சு 5-6 மாதம் ஆகுது. எல்லாம் பறிச்சு விட்டு போயிட்டாங்க. இந்த வார்டு கவுன்சிலரு பிரசிடண்ட் பதவி முடிகிறதுக்கு ஒரு நாளைக்கு முன்னதான் இதை ஆரம்பிச்சாங்க. அதனால வந்து அவங்க வேலையும் செய்ய மாட்டேங்கிறாங்க, ஒன்றும் செய்யலை. இங்கே இப்போ ரோடு இப்படி இருக்குது, போகிறது வர்றது ரொம்ப சிரமமாக இருக்குது. இது மெயின் வீதியாக போச்சு, யாரும் கண்டுக்கவே இல்லை.
மேலும் பள்ளியில் 135 மாணவ மாணவிகள் கல்வி பயில்கின்றனர். இவர்களின் பயன்பாட்டிற்காக அமைக்கப்பட்டுள்ள கழிப்பறை போதிய கதவுகள் இல்லாமல் திறந்தவெளி கழிப்பிடமாக காட்சியளிக்கிறது.
ஆனால் இந்த பகுதியில் வந்து இப்போ 5 மாதம் ஆச்சுங்க அந்த ரோடு வந்து வேலை ஆரம்பிச்சு. இந்த உள்ளாட்சி அமைப்போட பதவி காலம் முடியிறதுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி தான் இந்த வேலையை ஆரம்பிச்சு விட்டு அவர் பதவி முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் 5 மாதம் ஆச்சு. இப்போ இந்த ஸ்கூல் லீவ்லாவது செய்வாங்கன்னு பார்த்தோம். அந்த ஸ்கூல் லீவ்லேயும் செய்யலை. வயதானவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க, அது இல்லாமல் முதியோர்கள் நிறைய இருக்கிறாங்க. அவங்க இந்த பகுதியை கடந்தால் அந்த பொது சுகாதார இது போகணும். காலை கடன் முடிக்கிற அங்கே தான் போகிறாங்க வராங்க, தடுமாறி தான் போகிறாங்க. இது வந்து ஊராட்சி நிர்வாகம் கண்டுகொள்கிற மாதிரியே தெரியல. மாவட்ட நிர்வாகம் இதுக்கு தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும்னு பொதுமக்கள் சார்பாக கேட்டுக்கிறேன்.
குப்பைகள் பள்ளி வளாகத்தை ஒட்டிய பகுதியிலும் அருகே உள்ள கரபுரநாதர் கோவில் மதில் சுவர் மீதும் கொட்டப்படுவதால் கடுமையான சுகாதார சீர்கேடு ஏற்பட்டு வருகிறது. முதல்வர் ஸ்டாலின் சேலத்தில் முகாமிட்டு நலத்திட்ட உதவிகளை வழங்கிய நிலையில் மாணவ மாணவியர்களை மட்டும் மறந்தது ஏன் என கேள்வி எழுந்துள்ளது. மாவட்ட நிர்வாகத்திற்கும் தமிழக கல்வித்துறைக்கும் உத்தரவிட்டு சாலை, புதிய சுகாதார வசதிகளை முதல்வர் ஸ்டாலின் ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் என்பதே மாணவர்கள் மற்றும் பெற்றோரின் கோரிக்கையாக இருக்கிறது. தமிழ்ஜனம் செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் பிரகாஷ் ராஜுடன் சேலம் செய்தியாளர் SK Kannan.